ஃப்ரெண்ட்ஸ் வணக்கம். இன்றைக்கி நம்ம வந்து மாங்காய் தொக்கு போடுறதுக்காக ரெடி பண்ணிகிட்ருக்கோம். இந்த மாங்காய் இந்த மாதிரி நல்லா கல் போல் இருக்கிற மாங்காவை எடுத்துக்கணும். நல்லா தோல் சீவிட்டு இந்த மாதிரி சன்னமாக சீவிக்கணும். இந்த பாருங்கள், இந்த மாதிரி சீவி வச்சுருக்கேன் நான் எல்லாத்தையும். பண்ணுறதுக்கு உப்பு, மிளகாப்பொடி, மஞ்சப்பொடி, பெருங்காயம், அதோட இப்போ நம்ம கடுகு போட்டு தாளித்து இதெல்லாம் வச்சு தொக்கு பண்ணலாம் வாங்க. எண்ணெய் காய வச்சு கடுகு போட்டு பொரிச்சுக்கலாம். மஞ்சப்பொடி, பெருங்காயம், சீவின மாங்காய் போட்டுடலாம். சீவின மாங்காயை போட்டு நல்லா கிளறி வேக விடணும். மூடி வைங்க, வெந்துடும். மிதமான தீயில மூடி வேக வைக்கணும். இல்லாட்டினா அடியில் பிடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இடையே திறந்து பார்த்து கிளறணும். கிட்டத்தட்ட வெந்து இந்த ஸ்டேஜில் நம்ம உப்பு மிளகாய் பொடி சேர்க்கலாம். உங்கள் மாங்காவோட உப்பு புளிப்பை பொறுத்து உப்பு போடுங்க. உப்பு போட்டு நல்லா கிளறி விட்டதுக்கப்புறம் இப்போ நம்ம மிளகாய் பொடி சேர்க்கலாம். உங்கள் வீட்டு காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் எல்லாம் சரியாயிடுச்சு. ஸோ இப்போ நம்ம இன்னும் கொஞ்சம் நல்லெண்ணெய் விடலாம். கொஞ்சம் தாராளமாக தான் எண்ணெய் விடணும். அப்போ தான் ஊறுகாயெல்லாம் கெட்டு போகாமல் இருக்கும். மிளகாய் பொடியோட கார நெடி போகிற வரையிலும் நல்லா வதங்கட்டும். லாஸ்ட்டாக இறக்கும் போது கொஞ்சோண்டு வெல்லமும் வெந்தயப்பொடி, ட்ரை ரோஸ்ட் பண்ண வெந்தயப்பொடி ஒரு ஸ்பூனும் போட்டு இறக்கினிங்கன்னா நல்லா கம கமன்னு இருக்கும். லாஸ்ட்டாக கூட நீங்கள் பெருங்காயம் போடலாம். ஸோ இதோடலாம் சேர்த்து வதக்கி ஒரு அஞ்சு நிமிஷம் வச்சு எடுத்துட்டிங்கன்னா ஊறுகாய் ரெடி. எண்ணெய் தலை தலை தலைன்னு கொதிக்குது பாருங்கள். இந்த மாதிரி ஸ்டேஜில் நல்லா சுருளை வதக்கி வச்சா தான் கெட்டு போகாமல் இருக்கும் தொக்குலாம். மாங்காயில் பல வகையான ஊறுகாய் இருக்குது. அதில் இது ஒரு வகை வந்து மாங்காய் தொக்கு. இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு வச்சிங்கன்னு சொன்னால் வெளியில் வச்சுருந்தா கூட ஒரு வாரத்துக்கு கெடாது. ஃப்ரிட்ஜில் வச்சா ஒரு மாதத்துக்கு மேலே கெடாது. அல்வா மாதிரி ஒட்டாமல் வரணும் பாருங்கள், இந்த மாதிரி வரணும்.
இந்த தயிர் சாதத்துக்கு தொட்டு சா சாப்பிட்லாம். இட்லி, தோசை, பொங்கல், உப்புமா, சப்பாத்தி எல்லாத்துக்கும் தொட்டுக்கலாம். பசங்களுக்கு ப்ரெட்டை கூட சாண்ட்விச் மாதிரி விட்டு வச்சு சாப்பிட்லாம். சாதத்தில் பிசைஞ்சும் சாப்பிட்லாம். தலை தலை தலைன்னு ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். ஸோ இந்த மாதிரி தொக்கு பண்ணி தயிர் சாதத்துக்கு தொட்டால் அலாதியாக இருக்கும். செஞ்சு பாருங்கள். மாங்காய் தொக்கு ரெடி ஆகிடுச்சு. தயிர் சாதம் ரெடியாக இருக்குது. எல்லோரும் சாப்பிட வாங்க. அட்டகாசமான மாங்காய் தொக்கு ரெடி ஆகிடுச்சு. இதே போல் நீங்களும் செஞ்சு பாருங்கள். சாப்பிட்டு சந்தோஷப்படுங்க. Thank you.